சமூகத்தின் உண்மையான சிற்பிகளாக புதுச்சேரி வாழ் சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு எனது இதயபூர்வமான சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சர்வதேச மகளிர் தினம் என்பது பெண்களின் சமூக, பொருளாதார, கலாச்சார, அரசியல் சாதனைகளை கொண்டாடும் உன்னதமான நாளாகும். தாய் முதல் மனைவி வரை, சகோதரி முதல் மகள் வரை வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் பெண்ணென்ற வலுவான துணை இல்லாமல் வாழ்க்கை இல்லை. பெண்கள்தான் வாழ்க்கையின் உண்மையான சிற்பிகள். தங்களின் வாழ்க்கையை மட்டுமின்றி சமூகத்தில் மற்றவர்களின் வாழ்க்கையையும் வரலாறு போற்றும் வகையில் செதுக்குகின்றனர். பெண்கள் தைரியம், தன்னம்பிக்கையின் மறு உருவம். பெண்கள் பங்கேற்காமல் உலகில் எந்த போராட்டமும் வெற்றி பெற்றதாக சரித்திரம் கிடையாது. உலகில் ஆக சிறந்த இரண்டு சக்திகளாக வாள்முனை, பேனாமுனை உள்ளது. இவ்விரண்டையும் விட வலிமையான மூன்றாவது சக்தி பெண்கள். புதுச்சேரி மாநில சகோதரிகள், தாய்மார்கள் தங்களின் சக்தியை வெளிப்படுத்தும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. கணவரை, குழந்தைகளை, சகோதரர்களை போதை எனும் அழிவு பாதையில் அழைத்து சென்று அவர்களின் வாழ்க்கையை சீர்குலைத்துக் கொண்டிருக்கும் கயவர்களின் கபட நாடகத்திற்கு பெண்கள், தாய்மார்கள் முற்றுப்புள்ளி வைக்கும் காலம் நெருங்கிவிட்டது. பசப்பு வார்த்தைகளால் பெண்களை ஏமாற்றி மீண்டும் அரியணை ஏறிவிடலாம் என சூழ்ச்சி செய்யும் நயவஞ்சர்களை வீழ்த்திட சர்வதேச மகளிர் தினத்தில் புதுச்சேரி மாநில சகோதரிகள், தாய்மார்கள் சபதமேற்க வேண்டுமென்ற வேண்டுகோளோடு மீண்டும் ஒருமுறை எனது இதயபூர்வமான சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார்.